கோவையில் மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக மாநில மகளிர் ஆணையம் இன்று விசாரணை மேற்கொள்ளவிருக்கிறது. மேலும் விவரங்களோடு செய்தியாளர் சாலமன் இணைகிறார். சாலமன், வணக்கம். மேலும் தகவல்களை சொல்லுங்க.
கோவையில் நேற்று முன்தினம் இரவு கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் செய்யப்பட்ட சம்பவமானது பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில இந்த வழக்கை தற்போது மாநில மகளிர் ஆணையம் விசாரணை செய்கிறது. மாநில மகளிர் ஆணைய தலைவி குமாரி அவர்கள் ஏற்கனவே அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் செல்போன் மூலமாக பேசிய நிலையில இன்று மாலை 3 மணி அளவுல சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட இருக்கிறார். அதன் பின்னர் பாதிக்கப்பட்ட பெண்ணை நேரடியாக சந்தித்து அவரிடம் என்ன நடந்தது என்பது குறித்தான தகவல்களை சேகரிக்க இருப்பதாக ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதன் பின்னர் இந்த சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு என்ன மாதிரியான கவுன்சிலிங் கொடுக்கப்பட்டிருக்கிறது உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை கேட்டறிய இருப்பதாக தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று முன்தினம் இரவு கோவை விமான நிலையம் அருகே அந்த பாதிக்கப்பட்ட இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக 3 பேரை இன்று காலை போலீசார் காலில சுட்டு பிடித்து அவர்கள் 3 பேரையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அவரிடம் விசாரணையானது நடைபெற்று வரக்கூடிய நிலையில தற்போது இந்த வழக்கை மாநில மகளிர் ஆணையம் கையில் எடுத்திருக்கிறது. அவர்கள் அடுத்தடுத்து பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாகவும் மாநில மகளிர் ஆணையம் தரப்புல ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.